உங்களுக்கு தெரியுமா, என் உணவு நான் சொல்லும் விலையில் my food my பிரைஸ்ல ஃபுட் ப்ரீ புக் செஞ்சா ரொம்ப கம்மியான விலையில உங்களுக்கு ஃபுட் கிடைக்கும். My food my price அப்ப இன்னைக்கே டவுன்லோட் செய்யுங்க.
ஈரோட்டில் முதல் முறையாக ஒருங்கிணைந்த மேம்படுத்தப்பட்ட புற்றுநோய் மையம். PET CT கொண்டு புற்றுநோய் கண்டறியப்பட்டு 6D TrueBeam linear accelerator மற்றும் MR guided brachytherapy மூலம் கேன்சர் செல்கள் துல்லியமாக அழிக்கப்படுகிறது. Sudha cancer centre, Erode.
நம்ம ஊர் செய்திகளை காண தொடர்ந்து சபா நியூஸ் தமிழுடன் இணைந்திருங்கள். நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது சபா நியூஸ் தமிழ்.
இஸ்லாமிய ராணுவத்தினுடைய தளபதியாக இருந்த அபூ உபைதா இப்னுல் ஜர்ராஹ் ரலியல்லாஹு அன்ஹு அவங்க பார்க்கறாங்க. பார்த்துட்டு, இவ்வளவு பெரிய இடத்துக்கு வர்றீங்க, ஒரு நல்ல ட்ரெஸ் பண்ணிட்டு வரக்கூடாதா? 12 தையல் இருக்குது அதுல. அபூ உபைதா இப்னுல் ஜர்ரா இந்த உம்மத்தினுடைய நம்பிக்கையாளர் என்று பெருமானார் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்ன அந்த அபூ உபைதா சொல்றாங்க, ஒரு ஜனாதிபதி ஒரு ஃபங்க்ஷனுக்கு, அது இவ்வளவு பெரிய ஃபங்க்ஷன், உலகம் முழுவதும் இருந்து எல்லாரும் வந்திருக்கிறாங்க, அதுல ஒரு நீட்டா ஒரு ஜம்முன்னு வரவானாமா? சாதாரணமா கேட்கறது தான். கண்ணியம் என்பது இறைவன் புறத்திலிருந்து வரக்கூடியது, உடைகளில் அல்ல. 12 தையல்களோடு வாயில் திறக்கப்படுகிறது, பட்டு கம்பளம் விரிக்கப்பட்டிருக்கிறது. ஜனாதிபதி முன்னால் நடக்கின்ற, பின்னால் இஸ்லாமிய ராணுவம் தளபதிகள் எல்லோரும் உள்ளே வருகின்றார்கள். அங்கே நின்ற பெண்கள் நின்ற காட்சியை பார்த்து அனைவரும் தலை குனிந்து கொண்டே சென்றார்கள். நேராக அந்த திருக்கல்லறை தேவாலயத்திற்கு அழைத்து செல்லப்படுகிறார் கலீஃபா உமர். பாதிரியார் சொப்ரோனியஸ் அழைத்து வர்றாங்க. இதுதான் எங்களுடைய புனித தலம், உலக கிறிஸ்தவர்களுக்கான மக்கா, உலக கிறிஸ்தவர்களுடைய தலைமை பீடம். அங்கே உமர் ரலியல்லாஹு அமர்ந்து அவர்களோடு உரையாடுகின்றார்கள். உரையாடிய பிறகு ஒரு ஒப்பந்தம் தயார் செய்யப்படுகிறது. என்ன ஒப்பந்தம்? இதெல்லாம் தான் சமூகத்தில் கொண்டு போய் சேர்க்க வேண்டியது. முஸ்லீம் ஆட்சி வந்துருச்சுன்னா அதை செஞ்சிருவாங்க, இதை செஞ்சிருவாங்க, அப்படி பண்ணிடுவாங்க, இப்படி பண்ணிடுவாங்க. எவ்வளவு விஷயங்கள் வந்துட்டு பொய்களும் புரட்டுகளும் எழுதி குவிக்கப்படுது. அந்த ஒப்பந்தத்துல என்ன சொல்றாங்க பாருங்க. கலீஃபா உமர் ரலியல்லாஹுடைய ஒப்பந்தம், ஜெருசலத்தில் இருக்கக்கூடிய எந்த தேவாலயங்களும் ஒரு சிறு துரும்பளவுக்கு கூட பாதிப்பு ஏற்படுத்தப்படாது. உங்களுடைய சிலுவைகள் பாதுகாக்கப்படும், உங்களுடைய அடையாளங்கள் பாதுகாக்கப்படும், உங்களுடைய வழிபாட்டு உரிமைகள் பாதுகாக்கப்படும், உங்களுடைய ரீச்சுவல்ஸ் இருக்குது பாருங்க, உங்களுடைய விழாக்கள் இருக்குது பாருங்க, உங்களுடைய கல்ச்சர் இருக்குது பாருங்க, அது பாதுகாக்கப்படும், உங்களுடைய உணவு முறைகள் இருக்குது பாருங்க, அது பாதுகாக்கப்படும். இன்னைக்கு நீங்க போங்க ஜெருசலத்துக்கு, அந்த சர்ச் ஆஃப் செப்புல்ச்சர் பக்கத்துல கலீஃபா உமர் மாஸ்க்னு ஒரு பள்ளி இருக்குது. அந்த பள்ளியில கல்வெட்டாக பதிக்கப்பட்டிருக்கிறது. இன்னைக்கும் 1400 வருஷம் ஆயிடுச்சு.
கலீஃபா உமர் பேக்ட்னு அதை சொல்லுவாங்க. எழுத்தால் எழுதப்பட்டு ஒப்பந்தம் செய்யப்பட்டு இறுதியிலே ஒரு வாசகம் வரும். இது நீங்கள் கேட்டபடி இது எல்லாத்தையும் ஏற்றுக்கொண்டிருக்கக்கூடிய இந்த அரசுக்கு நீங்கள் சிறிய அளவிற்கான வரி கட்டணும். அந்த வரியை செலுத்தினீர்கள் என்றால் இந்த உலகம் உள்ள வரைக்கும் முஸ்லிம் உம்மத் அதை பாதுகாக்கும். இது இறைவன் மீது ஆணை என்று எழுதப்பட்டிருக்கிறது. கலீஃபா உமர் அவர்கள் கையெழுத்திட்டு சாத்திட்டு நம்பிக்கையாளர்களுடைய தலைவர் எழுதி கொடுத்தக்கூடிய இந்த ஆணையம், இந்த ஒப்பந்தம் கல்வெட்டாக பதிக்கப்பட்டிருக்கிறது. அதுல சொல்றாங்க பாருங்க, ஒரு சிறிய அளவிற்காக நீங்க வரி கொடுக்கணும் அப்படின்னு சொல்லி. அந்த வரியை பிடிச்சிக்கிட்டு தான் இங்க வந்து எழுதி நிறைய புத்தகங்கள் எழுதி கொடுக்க. ஜிசியா வரியை போட்டாங்க, ஜிசியா வரியை போட்டாங்க, ஜிசியா என்ன ஜிசியா வரி? 30% வருமான வரிக்கு நீங்க வரி போட்டு சாவடிக்கிறீங்களே, அதை விட வந்துட்டு பெருசாது 30%. GST 18%, 26%. அதையெல்லாம் அண்ணன் சொல்லுவாங்க, கிளியரா சொல்லுவாங்க, அவங்களுடைய பாணியிலே சொல்லுவாங்க. எது எதுக்கு வரி? Income tax, sale tax, enforcement, அது இது, எக்ஸைஸ் டியூட்டி, அந்த டியூட்டி, இந்த உட்கார்ந்தா வரி, நின்றா வரி, படுத்தா வரி, பேசினா வரி, ஜிசியா டாக்ஸ். அதை வச்சு அவுரங்கசீப் ஜிசியா வரியை விதித்தார். என்ன ஜிசியானா என்ன? நீங்கள் போர் செய்ய வேண்டிய தேவையில்லை, உங்களுக்காக இஸ்லாமிய ராணுவம் போர் செய்யும், பாதுகாக்கும். நீங்கள் திம்மிகள் என்று அடையாளப்படுத்தப்படுவீர்கள். திம்மிகள் என்ற பாதுகாக்கப்பட்ட மக்கள் என்ற அர்த்தம். உங்களுடைய பெண்கள் வரிகட்ட தேவையில்லை, உங்களுடைய குழந்தைகளுக்கு வரிகட்ட தேவையில்லை, உங்களுடைய மதகுருமார்களுக்கு வரிகட்ட தேவையில்லை, உங்களுடைய முதியோர்களுக்கு வரிகட்ட தேவையில்லை. யார் உழைக்கின்ற திறனோடு இருக்கிறார்களோ, யார் ராணுவத்தில் சேர்ந்து பணியாற்றக்கூடிய திறனோடு இருக்கிறார்களோ அவர்களுக்கு மாத்திரம் அந்த வரி. வேற எதுக்கும் கிடையாது. சேல் டாக்ஸ் கிடையாது, இன்கம் டாக்ஸ் கிடையாது, எந்த டாக்ஸும் கிடையாது இஸ்லாமிக் ஸ்டேட்ல. கலீஃபா உமர் ரலியல்லாஹு அன்ஹு அறிவித்தது, ஒருவேளை எங்களுக்கு உங்களை பாதுகாக்க முடியாத ஒரு சூழல் ஏற்பட்டால், இவ்வளவு ஒப்பந்தத்தை உத்தரவாதத்தையும் கொடுத்திருக்கிறோம், இந்த ஒப்பந்தம் இந்த உத்தரவாதத்தை எங்களால பின்பற்ற முடியாத ஒரு சூழல் ஏற்பட்டால் கட்டண வரியை திருப்பி கொடுக்கிறோம் என்று உத்தரவிட்டார்கள். அதே மாதிரியே செய்து காட்டினார்கள். இன்னைக்கு இருக்கக்கூடிய டமாஸ்கஸ்ல அபூ உபைதா இப்னு அல் ஜர்ரா அனுமதி கேட்கிறாங்க, பாதுகாக்க முடியாத ஒரு சூழல் ஏற்படுது போல இருக்குது, ரோம ராணுவம் மறுபடியும் வருது, என்ன செய்ய? வாங்கிய வரியை திருப்பி கொடுங்கள். இதுதான் வந்துட்டு இன்டர்நேஷனல் ஒரு கான்ஸ்டிடியூஷனை எப்படி உருவாக்கணும், அதுக்கான அடையாளங்கள். ஒரு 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 சமூகத்துல, ஒரு நாட்டுல சிறுபான்மை மக்களுக்கான உரிமைகள் என்ன, இந்த பகுதியில் இருக்கக்கூடிய கோயில்கள், வழிபாட்டு தலங்கள் எல்லாவற்றையும் பாதுகாக்க வேண்டிய பொறுப்பு முஸ்லிம்களுடைய பொறுப்பாக இருக்கிறது. கலீஃபா உமர் ரலியல்லாஹு அன்ஹு காட்டி தந்தது. அதுக்கு அவர்களுக்கு உத்தரவிட்ட வழிகாட்டின பெருமானார் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் காட்டி தந்தது.
அசிலம் சீக்கர்ஸ் ஒரு கான்செப்ட் இப்ப இன்னைக்கு அந்த universal declaration of human rights இருக்குது பாருங்க. அடைக்கலம் தேடி வரக்கூடியவர்களுக்கு எப்படி நீங்க பராமரிக்கணும் அவங்களுக்கு தெரியாது, ஐரோப்பிய சமூகத்துக்கு தெரியாது. எங்க இருந்து எடுத்திருக்கிறாங்க அத? இன்னைக்கு ரெஃப்யூஜிஸ் ஆக்ட் இருக்குது பாருங்க, அகதிகளுக்கான சட்டம் எங்க இருந்து எடுத்திருக்கிறாங்க, யார் ரெடி பண்ணி கொடுத்தா அத? அகதிகளை எப்படி பராமரிக்கணும்? அல்லாஹ்வுடைய தூதர் காட்டி தந்த வழிமுறை, அல்லாஹ்வுடைய தூதர் காட்டி தந்த அந்த மன்னிக்கும் தன்மை, அரவணைக்கும் தன்மை, அடைக்கலம் கொடுப்பது என்பது அரபு சமூகத்தில், இஸ்லாத்துக்கு முந்தைய அரபு சமூகத்தில் இருந்த அந்த பழங்குடி சமூகத்தில் இருந்த ஒரு உயர்வான கோட்பாடு. யாராவது வந்து கேட்டா என்ன காப்பாத்துங்கன்னு கேட்டா உசுரை கொடுத்து காப்பாத்துவாங்க இஸ்லாத்துக்கு முந்தியே. அது அப்படியே இஸ்லாம் அடாப்ட் பண்ணுது. அதுக்கு அல்லாஹ்வுடைய தூதரை காப்பாத்தினத்துக்கு அல்லாஹ்வுடைய தூதருக்கு செய்திருக்கக்கூடிய நன்றி கடன் என்ன? உங்களுக்கெல்லாம் தெரியும், உலமாக்கள் அமர்ந்திருக்கக்கூடிய அவை ஹிஜ்ரி 10ஆம் நூற்றாண்டு, ஹிஜ்ரி 10 629 அல்லாஹ்வுடைய தூதர் அந்த ஓராண்டு காலம் கடுமையான சோதனைகளை சந்தித்த காலம். நம்ம எல்லாரும் பயான்ல கேட்டுக்கிறோம், படிச்சிருக்கிறோம். நெருக்கடியான காலம், சாதாரண காலம் அல்ல. தாயை போன்று மனைவியாக இருந்து தாயை போன்று எல்லா நிலைகளிலும் நின்று அரவணைத்த அன்னை ஹதீஜா அம்மையார் அவர்கள் வஃபாத்தாகி போனார்கள். 65 வயதிலே வஃபாத்தாகி போனார்கள். துவக்க நாள் முதல் அரவணைத்து பாதுகாத்த அன்னை ஹதீஜா நாயகி ரலியல்லாஹு அன்ஹா வஃபாத்தாகி போனார்கள். அதனைத் தொடர்ந்து அவருடைய சிறிய தந்தை அபுத்தாலிப் வஃபாத்தாகி போனார்கள். சமூகத்துல ஒரு மிகப்பெரிய இரும்பு கேடயமாக நின்று மக்கா நகரத்துக்குள்ள அந்த கிராமத்துல மிகப்பெரிய இரும்பு கேடயமாக நின்று பெருமானார் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களையும் அவர்களோடு இஸ்லாத்தை தழுவிய மக்களையும் பாதுகாக்கும் அரணாக நின்றது. எவ்வளவோ தாக்குதல் வந்ததுக்கு கூட அசைந்து கொடுக்காமல் நின்றார்கள், இஸ்லாத்தை ஏற்றுக்கொள்ளவில்லை. அபு தாலிப் அவர்களும் வஃபாத்தாகி போனார்கள். அந்த பொறுப்புக்கு அபூஜஹில் வருகிறார். மக்காவுடைய தலைவர், குறைஷிகளுடைய தலைவர் அபு தாலிப் இறந்து போயிட்டார். யார் பொறுப்பு? அபூஜஹில் வருகிறார், அதுக்கு பொறுப்புக்கு வருகிறார். வந்த உடனேயும் இந்த பாதுகாக்கிற ஒப்பந்தத்தை வந்துட்டு டக்குன்னு அவங்களால தடுக்க முடியும், நிறுத்த முடியல. ஆனால் சில காலங்களிலே வந்து நிறுத்தி விடுகிறார், பாதுகாக்க முடியாது. அதன் பிறகு தாக்குதல் அதிகமாகுது, ஊர் விளக்கம் செய்யப்படுகின்றார்கள். ஆட்டினுடைய குடல், ஒட்டகத்தினுடைய குடலை எல்லாம் கொண்டு வந்து கொட்டுறாங்க தொழுதுகிட்டு இருக்க நேரத்துல. கல்லால் அடிக்கப்படுகிறார்கள், விரட்டப்படுகிறார், எங்க போறதுன்னே தெரியல.
கொடுமையான காலம். அதோடு சரி இந்த ஊரை விட்டு வெளியில போகணும்னு சொல்லி ஒரு 100 கிலோமீட்டர் தொலைவில் மலை உச்சியில இருக்கக்கூடிய தாயிஃபுக்கு போறாங்க. நிறைய பேர் உம்ரா செஞ்சுட்டு வந்தவங்க இருப்பீங்க. மக்காலேருந்து தாயிஃபுக்கு ஏறுறது அவ்வளவு சாதாரண விஷயம். இன்னைக்கு கார் போயிருது. செங்குத்தான மலை இருக்கக்கூடிய இடம். அங்கே ஏறி போய் அங்க போய் சரி சொல்லி சித்தாந்தத்தை சொல்லி கொள்கையை சொல்லி அங்கேயாவது ஆதரவு கிடைக்க வாழலாம் அப்படின்னு அங்க போனா அல்லாஹ்வுடைய தூதரும் அவர்களுடைய வளர்ப்பு மகனான ஜெயிதும் போறாங்க. அங்கேயும் விரட்டி அடிக்கப்படுகிறார்கள், அவமானப்படுத்தப்படுகிறார்கள், ரத்தம் வரக்கூடிய அளவுக்கு கல்லால் அடித்து விரட்டப்படுகிறார்கள். எவ்வளவு தாங்க முடியும்? மலையிலிருந்து கீழே இறங்கி வர்றாங்க, எங்க போறதுன்னே தெரியல, நிர்கதியா நிக்கிறாங்க. யார்கிட்ட போறது, எங்க போறது? அரவணைக்கிறதுக்கு மனைவியும் இல்ல, சிறிய தந்தையும் இல்ல, சொந்தங்கள் எல்லாம் கைவிட்டுருச்சு. சரி அடைக்கலம் இங்கேயாவது அதுக்கு அடைக்கலம் கொடுப்பான்னு வந்தா இங்கேயே அடிச்சு விரட்டுறாங்க. காயத்தோடு ரத்தம் வழியே அல்லாஹ்வுடைய தூதரால் அமர்ந்து அல்லாஹ்ட்ட துவா செய்யறாங்க. செய்து அனுப்புறாங்க. ஒரு 2 பேர்த்த சொல்லி அவங்கள்ட்ட போய் கேளுங்க, அடைக்கலம் கொடுக்க முடியுமா? ஏன்னா அரபுகள்கிட்ட இருந்த கலாச்சாரம், ஒரு பழங்குடி தலைவர் அடைக்கலம் கொடுத்துட்டால் அதான் ரூல், யாரும் அவர்களை தொடக்கூடாது. 2 பேரும் மறுத்துறாங்க. கடைசியில் ஒருத்தர்ட்ட அனுப்புறாங்க, இவர்கிட்ட கடைசியா நீங்க போய் கேளுங்க. முத்தீம் இப்னு அதீன் என்ற அவருடைய பெயர். அவர் ஒரு பெரிய தலைவர். வரக்கூடிய ஹாஜிகளுக்கு எல்லாருக்கும், மக்காவுக்கு வரக்கூடிய ஹாஜிகளுக்கு எல்லாருக்கும் நீர் சப்ளை பண்ணக்கூடியவங்க, உணவு சப்ளை பண்ணக்கூடிய பெரும் பொறுப்பு. பல்லாண்டம் பல ஆயிரம் வருடங்களாக அந்த குடும்பம் தான் இருக்குது. குறைஷி குலத்திலேயே அது ஒரு பிரிவு. அது முத்தீம் இப்னு அதீட்ட போய் கேட்ட உடனேயும் நான் அடைக்கலம் கொடுக்கிறேன் அப்படிங்கிறாங்க. ஜெயிது 2 பேர்த்துல கேட்டு திருப்பி வந்ததுக்கு அப்புறம் யாருமே இல்லைன்னு சொல்லும் போது அல்லாஹ் இருக்கிறான், வழியை காட்டுவான், இவர்கிட்ட போய் கடைசியா கேளு. அவர் அடைக்கலம் கொடுக்கிறார். கொடுத்துட்டு எப்படி தெரியுமா, தன் பிள்ளைகளுக்கு அறிவுரை சொல்கிறார். நாளை காலையில மக்காவில் காபாவில் வைத்து அறிவிப்பு செய்யப்படும், ஆயுதங்களோடு கிளம்புங்கள். அவருடைய பிள்ளைகள் எல்லாம், தந்தை சொல்லை தட்டாத பிள்ளைகள் எல்லாம் கிளம்புகிறார்கள். அதுக்கு முன்னால வந்துட்டு அதி முத்தீம் இப்னு அதி அவர் எப்படி இருந்தார் அப்படின்னா, அல்லாஹ்வுடைய தூதருக்கு எதிராக இருந்தார், முஸ்லிம்களுக்கு எதிராக இருந்தார். ஆனா எல்லா எதிர்ப்பும் ஒரே மாதிரி இருக்காது பாருங்க. எல்லா சமூகத்திலையும் மனிதர்கள் இருக்கிறாங்கன்னா மனிதர்கள் சில பேர் வந்து ரொம்ப மோசமா இருப்பாங்க, எக்ஸ்ட்ரீம் லெவல்ல இருப்பாங்க. சில பேர் மாடரேட்டா இருப்பாங்க, சில பேர் சாஃப்டா இருப்பாங்க. அந்த சாஃப்ட் நேச்சர்ல ஒருத்தர் இவர் அடைக்கலம் கொடுத்து காபாவினுடைய வாசலிலே வந்து, முகமதுக்கு நான் அடைக்கலம் கொடுத்திருக்கிறேன், அதை எல்லாரும் ஃபாலோ பண்ணணும் அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. துணிச்சலாக சொல்றாங்க. அபூ ஜஹில் கேட்கிறார், அடைக்கலம் கொடுத்திருக்கிறீரா, அவருடைய மார்க்கத்திற்கு மாறிவிட்டீரா? அடைக்கலம் கொடுத்திருக்கிறேன், அப்படி என்றால் அந்த சட்டத்தை நாங்கள் ஃபாலோ பண்றோம்.
அங்கே பாதுகாக்கப்பட்டதுக்கு பிறகு அவருக்கு அந்த அடைக்கலம் கொடுக்கின்ற கால வயசு வந்துட்டு ஏறக்குறைய 80-90 வயசு. இதுக்கு என்ன பரிசு? இந்த அடைக்கலம் கொடுத்த யாருமே இல்லாத நேரத்தை நிர்கந்தியா இருந்ததுக்கு அடைக்கலம் கொடுத்தாங்க இல்லையா? இந்த அடைக்கலம் கொடுக்கக்கூடிய ஒரு வழிமுறை என்பது இன்னைக்கு சர்வதேச சட்டமாக அது மாறி இருக்கிறது. அதான் வந்துட்டு ரெஃப்யூஜிஸ் ஆக்ட், அகதிகளுக்கான சட்டம், அடைக்கலம் தேடி வரக்கூடியவர்களுக்கான சட்டம். இலங்கை தமிழர்கள் புலம்பெயர்ந்த ஐரோப்பிய நாடுகள் எல்லா நாடுகளிலும் இருக்கிறாங்க பாருங்க, அவங்களை பாதுகாக்கிறது, தமிழ்நாட்டுக்கு வந்தா பாதுகாக்கிறதுன்னு இந்த சட்டம் தான், இதுல இருந்து எடுக்கப்பட்ட சட்டம். அவர்கள் மரணித்து விடுகிறார்கள். ஹத்தீம் இப்னு அதி மரணித்து விடுகிறார்கள். பத்ர் போர் நடக்குது. பத்ர் போர்லயே அவருடைய பிள்ளைகளும் கலந்து கொள்கின்றார்கள். 70 பேர் கைதிகளாக பிடிபட்டார்கள் பத்ர் போர்ல, 70க்கும் மேற்பட்டோர். அதிலே ஒருத்தர் பிடிபட்டார், ஹத்தீம் இப்னு அதியினுடைய மகன். அன்றைக்கு பாதுகாப்பு கொடுத்தார். இறந்ததற்கு பிறகு குறைஷிகளோடு சேர்ந்து அவரும் போருக்கு வந்தார். அவரை பள்ளிவாசலிலே வைத்து வாயிலே வைத்து கட்டி வைத்திருந்தார்கள். அப்போது பெருமானார் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, இந்த 70 பேரு 70க்கும் மேற்பட்டோர் இருக்கிறாங்க, நிறைய இழப்புகள் ஏற்பட்டிருக்கிறது, எங்களை துரத்தி அடிச்சிருக்கிறீங்க, இவ்வளவையும் ஒரே ஒருத்தர் சொன்னா நான் மறந்துடுவேன், அத்தனை பேர்த்தையும் நான் விட்டுருவேன், அது உன் தந்தை ஹத்தீம் மொத்தீம் அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. அந்த கிராட்டிடியூட் இருக்குது பாருங்க, நன்றி கடன் இருக்குது பாருங்க. இன்னைக்கு முஸ்லீம் சமூகத்திட்ட அதிகப்படியான நன்றி கடன் இருக்குது பாருங்க. உலகம் முழுவதும் வாழக்கூடிய முஸ்லீம் சமூகம் யாராவது உதவி செஞ்சுட்டா அந்த உதவியை வந்துட்டு மனசுல அப்படியே வச்சிருந்து அதுக்கு பிரதிபலனா செய்யறது, அவருக்கு எதிராக போகாம இருக்கக்கூடிய வழக்கம் இருக்குது பாருங்க. அல்லாஹ்வுடைய தூதர் காட்டி தந்த வழக்கம். ஒருத்தர் சொன்னா போதும், ஏறக்குறைய 1.5 லட்சம் தினார்கள் வசூலானுச்சு அந்த காம்பன்சேஷன். விடுதலை செய்யணும்னா அந்த பணத்தை கட்டிட்டு விடுதலை ஆகணும் அப்படின்னு சொன்னது 1.5 லட்சம் தீனார்கள் அன்றைய காலத்துல 7ஆம் நூற்றாண்டுல. அது எல்லாமே தேவையில்லை, ஒருத்தர் சொன்னா போதும், அவர் உயிரோடு இல்லை, உன் தந்தை. That is gratitude. வரலாறு முழுவதும் அதை நம்ம பார்க்கலாம். முஸ்லிம் சமூகம் இந்த நாட்டில், தமிழ்நாட்டில் எப்படி வாழ்ந்திருக்கிறது? கிராட்டிடியூட். மூவேந்தர்களுடைய ஆட்சியில படைத்தளபதிகளாக இருந்தது, அவர்களுக்காக போர் செய்தது, அவர்களுக்காக வணிகம் செய்தது, அவர்கள் கோயில்கள் கட்டும் போது அதற்கு உதவியாக இருந்தது, உதவி செய்தது. தஞ்சை பெரிய கோயில்ல முஸ்லிம் தொழிலதிபர்களுடைய பெயர் இடம்பெற்றிருக்கிறது. ராஜராஜ சோழன் பெரிய கோயிலை கட்டுகின்ற போது எப்படி சாத்தியப்பட்டுச்சு இது? மாணிக்க வாசகர் திருவாசகத்தை எழுதுகின்ற போது அந்த திருவாசகத்திலே முஸ்லிம்கள் குறித்த அடையாளங்கள் இருக்கிறது. ஆவுடையார் கோயிலில் வச்சு எழுதுனாங்க. எப்படி சாத்தியப்பட்டது? பாண்டிய மன்னர்களுடைய ஆட்சியில பாண்டிய மன்னர்களுக்கு சம்பந்திகளாக முஸ்லிம்கள் இதெல்லாம் இணக்கம். தமிழ்நாட்டில் காட்டியிருக்கக்கூடிய முஸ்லிம் சமூகம் காட்டியிருக்கக்கூடிய இணக்கம். யார் இந்த உம்மத்துக்கு ஆதரவாக நிற்கிறார்களோ, குரல் கொடுக்கின்றார்களோ, புத்தகம் எழுதுகின்றார்களோ, உரிமைகளுக்காக குரல் கொடுக்கின்றார்களோ, சிறுபான்மையாக இருக்கக்கூடிய சமூகத்தினுடைய வழிபாட்டு உரிமைகளை மதிக்கின்றார்களோ, அவர்களுக்கு இந்த சமூகம் காட்டக்கூடிய நன்றி கடன் லிஸ்ட் எடுத்தோம்னா பட்டியல் ஜாஸ்தியாகிட்டே போதும். இந்த மண்ணிலே பிறந்த பெரும் புரட்சியாளரை விடவா கிராமம் கிராமமாக சென்று இன இழிவு நீங்க வேண்டுமென்றால் நீங்கள் இஸ்லாத்தை தழுவதை தவிர வேறு வழியே கிடையாது என்று பகிரங்கமாக பேசின தேனி மாவட்டத்தில் இருக்கக்கூடிய பல கிராமங்கள் இன்றைக்கு முஸ்லிம்களாக மாறி இருக்கிறதுக்கு யார் காரணம்? தந்தை பெரியார் என்ற ஒரு மனிதர் களத்திலே நின்று சாதியத்தை வேறு வழியே கிடையாது, யார் எந்த காலத்திலே சரி சாதியை ஒழிக்க, அது வந்துட்டு ஒரு கான்செப்ட், அது உணர்வு. அது சாதியம் என்பது உணர்வு, மனிதர்கள் அனைவரும் சமம் என்பது உணர்வு, உயிருடன் கலந்த உணர்வு, அதை ஒழிக்கவே முடியாது. தந்தை பெரியார் என்றார். தந்தை பெரியாரால் உருவாக்கப்பட்ட தலைவர்கள் திராவிட இயக்க தலைவர்கள், அது அதிமுகவா இருக்கட்டும் திமுகவா இருக்கட்டும், அவர்கள் நின்றார்கள். பாகுபாடு எல்லாம் கொஞ்சம் ஏற்ற இறக்கங்கள் இருக்கத்தான் செய்யும். பேரறிஞர் அண்ணா இருந்தார், தலைவர் கலைஞர் இருந்தார், அண்ணன் கோச்சிக்க மாட்டாங்க. பல தலைவர் யாரையும் விடுவதில்லை. அதே மாதிரி ஜவஹர்லால் நேரு 16 ஆண்டு காலம் இந்தியாவில் வாழக்கூடிய முஸ்லிம் சமூகத்தினுடைய உரிமைகள் பாதுகாக்கப்படணும், உயிர் உடைமைகள் பாதுகாக்கப்படணும். இதுதான் வந்துட்டு தமிழ்நாட்டினுடைய வரலாறாக இருந்து கொண்டிருக்கிறது. அதனால இது போன்ற புத்தகங்கள் தான் அதை வெளிக்கொண்டுட்டு வரும். இந்த சமூகம் தமிழ் நம்முடைய உணவு முறைகள் 98 விழுக்காடு 9 விழுக்காடு கருப்பையா அண்ணனுக்கும் ஸ்டாலின் குணசேகரன் அண்ணனுக்கும் எனக்கு எந்த வேறுபாடு இருக்குதா? எந்த வேறுபாடும் கிடையாது. 98% அவங்க இட்லியை தான் சாப்பிட்றாங்க, சாம்பாரை ஊற்றி தான் சாப்பிட்றாங்க, நம்மளும் இட்லியை தான் சாப்பிட்றோம், சாம்பாரை ஊற்றி தான் சாப்பிட்றோம். சரியா? உணர்வுகளும் ஒண்ணுதான். உணர்வுகள் முரட்டுத்தனமான ஒண்ணு, இறக்கம் அப்படிலாம் கிடையாது. உணர்வுகள் எல்லாமே இங்கே வாழக்கூடிய தமிழகத்தில் வாழக்கூடிய சமூகம் வேளாண் குடிகள். இந்த வேளாண் குடிகள் சாதிய ஒடுக்குமுறையின் காரணமாக இஸ்லாத்தை தழுவி இருக்கிறார்கள். அதான் நம்ம போர் சமூகம் அல்ல. ஆப்கானிஸ்தான்ல இருக்கிற மாதிரி மற்ற நாடுகள்ல இருக்கிற மாதிரி போர் சமூகம் அல்ல. இது வேளாண் சமூகம், சாஃப்டான நேச்சருடைய சமூகம். அவர்களுடைய அந்த மரபுக்கு, நம்முடைய வழிபாட்டு உரிமைகளுக்கு சிக்கல் வருகின்ற போது குரல் கொடுக்கிறோம். உலகத்துல ஜவஹர்லால் நேரு அவர்கள் சொன்ன அந்த கருத்து எவ்வளவு முதன்மையாக உலக நாகரீகத்திற்கு எவ்வளவு பங்களிப்பை செய்திருக்கிறது என்பதை இறுதியாக சொல்லி நான் முடிக்கின்றேன். சும்மா வாழ்ந்துட்டு போகல. இன்னைக்கு நம்ம இங்க வாழக்கூடிய மக்கள் தொழில் வியாபாரம் செய்யறோம், காசு கொஞ்சம் பணம் வந்துச்சுன்னா ஜக்காத்து கொடுக்குறோம், நோன்பு வைக்கிறோம், ஹஜ்ஜுக்கு போறோம், முடிஞ்சு போச்சு நம்முடைய வாழ்க்கை, நம்ம முடிச்சுட்டு போயிடுறோம். இல்ல, இதை தாண்டி இந்த சமூகத்துக்கு கொடுக்க வேண்டிய, மனித குலத்துக்கு கொடுக்க வேண்டிய, இந்த படைப்புகளுக்கெல்லாம் கொடுக்க வேண்டிய பெரும் கொடைகள் இருக்கிறது.
அந்த கடமையை நம்ம நிறைவேற்றணும். இஸ்லாம் என்பது ஒட்டுமொத்த அது உயிர்மை நேயத்தை சொல்லக்கூடியது. ஜவஹர்லால் நேரு சொன்னாங்க, 23 ஆண்டுகளில் பண்படுத்தப்பட்ட ஒரு சமூகம். அவருடைய கிளிம்சஸ் ஆஃப் வேர்ல்டு ஹிஸ்டரி புத்தகத்தில் பதிவு செஞ்சிருக்கிறாங்க பாருங்க. 7ஆம் நூற்றாண்டு வரையிலும் ஒரு மாதிரியாக சென்ற உலகம், 7ஆம் நூற்றாண்டுக்கு பிறகு முகமது என்ற ஒரு மனிதர் வந்தார். 23 ஆண்டுகளில் அந்த பழங்குடி சமூகத்தை கையில் எடுத்து பண்படுத்தினார், பயிற்சி அளித்தார், கற்றுக் கொடுத்தார். அடுத்து வந்த 1000 ஆண்டுகள் இந்த உலகத்தினுடைய ஆட்சியாளர்களாக அவர்கள் மாறிப்போனது விந்தையிலும் விந்தை. உலக வரலாற்றை கரைத்து குடித்த மா மேதையினுடைய எழுத்து எப்படி நடந்துச்சு? உலகத்துல இந்த மத்திய கால வரலாறு என்று சொல்லக்கூடிய காலம் இருக்குது பாருங்க, அந்த காலம் முழுமைக்கும் முஸ்லிம்களுக்கு சொந்தமான காலம். எந்த பாட புத்தகத்திலையும் பார்க்க முடியாது. அதனாலதான் பாட புத்தகத்தில் இருக்கக்கூடிய வரலாற்றை எல்லாம் நம்ம சிரிச்சுட்டு போயிடுறோம். ஏன்னா அதுல விஷயம் இல்லைண்டா. அப்படி மத்திய காலம் முழுமைக்கும் முஸ்லிம்களுக்கு அவர்கள் தொடாத துறைகளே கிடையாது. ஜவஹர்லால் நேரு சொல்றார், அவர்கள் தொட்டு பண்படுத்தாத துறைகளே கிடையாது. ஐரோப்பிய சமூகம் ஒன்றுக்கு ஒன்று அடித்துக் கொண்டிருந்த காலத்தில் அறிவினுடைய உச்சத்தில் இருந்தது முஸ்லிம் சமூகம். பெரிய காலம் இல்ல, ஒரு 400-500 வருஷத்துக்கு முன்னால. எந்த அளவுக்கு தெரியுமா? பேப்பர் கண்டுபிடிக்கக்கூடிய கான்செப்டை சீனர்களிடம் கற்றுக்கொண்ட முஸ்லிம் சமூகம் அந்த பேப்பரை அச்சடித்து புது வகைகளிலெல்லாம் அந்த பேப்பரை பிரிண்ட் பண்ணி பிரிண்ட் பண்ணி முழுக்க முழுக்க சயின்ஸ் அண்ட் டெக்னாலஜி விஷயங்களை எழுதி எழுதி புத்தகங்களாக மாற்றி இஸ்லாமிய நிலப்பரப்பு முழுவதும் கொண்டு போய் வைத்து மகத்தான சாம்ராஜ்யமாக கட்டி எழுப்பினார்கள். அதுக்கப்புறமா 500 வருஷத்துக்கு அப்புறம் தான் பேப்பர் அங்க போகுது, யூரோப்புக்கே போகுது. உலகத்துல முதன் முதலாக ஒரு மருத்துவமனையை கட்டணும், ஒரு அரசு மருத்துவமனையை கட்டணும், அந்த மருத்துவமனைக்குள்ள ஒரு மெடிக்கல் காலேஜ் இருக்கணும், அங்கே வரக்கூடிய நோயாளிகளுக்கு இலவசமாக வைத்தியம் பார்க்கணும், அவர்களுக்கு மருந்து இலவசமாக கொடுக்கணும், வைத்தியம் முடித்து திரும்பி செல்லுகின்ற போது அவர்கள் ஊர் சென்று சேர்கின்ற வரைக்கும் அவர்களுக்கான பொருளாதாரத்தை கொடுத்து அனுப்பணும். இதெல்லாம் யார் காட்டி கொடுத்தா? ஐரோப்பிய சமூகத்துக்கு என்ன தெரியும் இதெல்லாம்? 8ஆம் நூற்றாண்டில் கட்டமைக்கப்பட்ட பீமாரிஸ்தான் என்ற மருத்துவமனை, மெடிக்கல் காலேஜ் 12ஆம் நூற்றாண்டுல தான் பிரான்சினுடைய தலைநகர் பாரிஸ்ல ஒரு புதுசா ஒரு மருத்துவமனையை கட்டுறாங்க. உலகத்துக்கு முஸ்லீம்கள் காட்டுது ட்ரஸ்ட் என்ற அறக்கட்டளை இருக்குது பாருங்க. ட்ரஸ்ட், பள்ளிவாசல் ட்ரஸ்ட்ல இருக்கு பாருங்க. இந்த ட்ரஸ்ட் என்ற வார்த்தையே வந்துட்டு முஸ்லீம்கள் காட்டி கொடுத்தது தானே. அவுகாஃப் என்ற வார்த்தையிலிருந்து தானே ட்ரஸ்ட் நீங்க மாத்திக்கிட்டீங்க. அரசே எல்லா வேலையும் செய்ய முடியாது. செல்வந்தர்கள் தங்களுடைய செல்வத்தை கொடுக்கட்டும் இறைப்பாதையிலே, அதை கொண்டு கல்வி மருத்துவம் கொடுக்கணும். கல்விக்கும் மருத்துவத்திற்கும் ஏதாவது ஒரு முஸ்லீம் நிலப்பரப்புல பணம் வாங்கினாங்க, ஃபீஸ் வாங்கினாங்கன்னு ஒரே ஒரு சம்பவத்தை உலகம் முழுவதும் கட்டியாண்ட முஸ்லிம் சாம்ராஜ்யங்கள் எஜுகேஷன் ஃபீஸ் வாங்கினாங்க, மெடிசன் மருத்துவம் பார்க்கறதுக்கு காசு வாங்க, ஒரு டாக்டர் வாங்கினா ஒரே ஒரு சம்பவம்.
கல்வியும் மருத்துவமும் இறைவனுக்கு செய்யக்கூடிய சேவை என்று சொன்ன சமூகம், அதை நடைமுறைப்படுத்தி காட்டிய சமூகம், இந்த உலகத்திற்கு கொடுத்திருக்கக்கூடிய கொடைகள். பிலிப் ஹிட்ரி என்ற ஒரு வரலாற்று ஆசிரியர் எழுதியிருக்கிறார் பாருங்க. உலகத்தின் தலை சிறந்த வரலாற்று ஆசிரியர், பிரிட்டனை சேர்ந்த வரலாற்று ஆசிரியர் எழுதியிருக்கிறார் பாருங்க. நான் சொன்னது எல்லாத்துக்கும் சான்றுகளை சொல்லியிருக்கிறார் பாருங்க. During all the first part of the Middle Ages, no other people made as important contribution to human progress as did the Arabs. தேவையுடைய மக்களுக்கு தானமாக செலவழிங்கள் என்று வாரி கொடுத்து விட்டு சென்ற சொத்துக்கள். அந்த சொத்துக்களுக்கு சிக்கல் வருது, என்ன செய்யறதுன்னு தெரியல, எப்படி கையாளுறதுன்னு தெரியல. ஏன் கையாளக்கூடிய இடத்துல ஆள் இல்ல, ஏன் அனுப்பல? ஈரோட்டில இருந்து ஒரு 10 பேர் இன்டர்நேஷனல் லா படித்த லாயர்ஸ் ஏன் உருவாக்கல 70 வருஷத்துல? எல்லாம் உங்க உலமாக்கள் உட்கார்ந்து இருக்கிறீங்க, எல்லாரும் உட்கார்ந்து இருக்கிறீங்க. உங்க வீட்டுல எவ்வளவு பிள்ளைங்க உருவாகி வந்திருக்குது? சுப்ரீம் கோர்ட்டுக்கு ஒரு 50 பேர்த்த ஈரோட்ல இருந்து அக்ரஹாரத்துல இருந்து அனுப்பணும் அப்படின்னு ஏன் சிந்திக்கல? இன்னைக்கு 50 பேர் இன்டர்நேஷனல் லா படிச்சவங்க சுப்ரீம் கோர்ட் இருந்தா இந்த மாதிரியான சட்டம் வரும்போது எதிர்த்து நின்றுப்பானா இருக்க மாட்டானா? ஒரு கபில் சிபிலை எவ்வளவு நாளைக்கு தான் பாதுகாத்துட்டு இருக்க முடியும்? அவற்றை போய் நிக்க முடியும்? எல்லா வழக்குகளுக்கும் கபில் சிபல், எல்லாத்துக்கும் ஆளே இல்ல. 20 கோடி முஸ்லிம்கள் யார் தடுத்தா? நம்முடைய பின்னடைவை சந்திச்சிருக்கிறோம். ஒரே ஒரு செய்தியை சொல்லி நான் விடைபெற்றுக் கொள்கின்றேன். சாதாரண இல்ல இந்தியா வல்லரசாகணும் வல்லரசாகணும் சொல்லிக்கிட்டு இருக்கிறாங்க பாருங்க. வல்லரசு எப்ப ஆயிருக்கிறது? அந்த வரலாற்றை கொஞ்சம் புரட்டி பாருங்க. பால் பெய்ருக் என்ற போலண்டை சேர்ந்த ஒருத்தர் ஒரு புத்தகம் எழுதினார் பாருங்க. அந்த புத்தகத்தில் 1750 இந்தியா உலகத்தினுடைய மிகப்பெரிய பொருளாதார வல்லரசு, 26% to world GDP, China 24%, UK 1.4%. பிச்சைக்கார நாடாக இருந்தது 1750. பால் பெய்ருக். ஆச்சரியம். பால் பெய்ருக்குடைய புத்தகம் உண்மை செய்தி உண்மையா தப்பான்னு சொல்லி ஒபாமா என்ன பண்றாரு, அந்த புத்தகத்தை எடுத்து உலகத்தின் தலை சிறந்த ஒரு பொருளாதார வரலாற்றாளரிடம் கொடுக்கிறார். ஆங்கஸ் மேடிசன் என்ற அவருடைய பெயர். OECD ஒரு ஆர்கனைசேஷன் இருக்குது பாருங்க, அந்த ஆர்கனைசேஷன் உடைய தலைவராக இருந்தவர். இந்த புத்தகத்துல பால் பெய்ருக் சொல்றது உண்மையாண்டு நீங்க ஆய்வு செஞ்சுட்டு கொடுங்க அப்படின்னு சொல்லி கொடுத்தாங்க. ஆங்கஸ் மெடிசன் 2000 வருஷ வரலாற்று எல்லாத்தையும் பற்றி படித்து விட்டு சொன்னார், எஸ் it's true. 1750 India உலகத்தினுடைய பொருளாதார வல்லரசாக இருந்துச்சுன்னா அதுக்கு முன்னால ஒரு 400-500 ஆண்டுகள் யாருடைய ஆட்சி இருந்துச்சு? அந்த நேரத்தில் யாருடைய ஆட்சி இருந்துச்சு? முகலாய பேரரசு அதை பண்ணிடுச்சு, இதை பண்ணிடுச்சு. உலகத்தின் பொருளாதார வல்லரசாக வீற்றிருந்தது.
எந்த பாட புத்தகத்துல படிக்க முடியுது? எந்த பாட புத்தகம்? இதுதானே வரலாறை எனக்கு சொல்லித் தரணும். என் பிள்ளைக்கு அதைத்தானே நான் சொல்லித் தரணும். தன்னம்பிக்கை ஏற்படுத்துறதுக்கு நான் சொல்லித் தரணுமா வேணாமா? அதனால அன்பு சகோதரர்களே, இது ஒரு பெரிய சப்ஜெக்ட். அற்புதமான ஒரு ஆக்கத்தை அண்ணன் PazKaruppaiya அவர்கள் தங்களுடைய மிகுந்த வேலைப்பளுவுக்கு இடையே இந்த புத்தகத்தை தொகுத்திருக்கிறார்கள். நிறைய புத்தகங்கள் வரணும். அறிவாளிகளிடம் மாற்றத்தை ஏற்படுத்தும். ஒரு அறிவாளி ஓராயிரம் மக்கள்கிட்ட மாற்றத்தை ஏற்படுத்தக்கூடிய தகுதி படைத்தவர். சும்மா இல்லை, பாலிசி மேக்கர்ஸ் இருக்கிறாங்க பாருங்க, அவங்கள்ட்ட மாற்றத்தை புத்தகம் தான் ஏற்படுத்தும். யார்ட்டையும் போய் கேட்க மாட்டாங்க. இஸ்லாத்துல ஒரு அவங்களுக்கு சந்தேகம் வந்துச்சுன்னா பள்ளிவாசல்ல வந்து கேட்க மாட்டாங்க. இந்த நூல்கள் தான் பேசும், புத்தகங்கள் தான் பேசும். அதனால அறிவாளிகளிடம் மாற்றத்தை ஏற்படுத்தக்கூடிய அற்புதமான ஆக்கத்தை அண்ணன் PazKaruppaiya அவர்கள் வெளியிட்டிருக்கிறார்கள். அதனால இந்த புத்தகத்தை வாங்கி எல்லா இடத்துக்கும் கொண்டு போகணும். குறிப்பா கல்யாணங்கள்ல அந்த புத்தகத்தை வாங்கி இலவசமா கொடுக்கணும். அது நம்முடைய கடமை. மக்கள்கிட்ட கொண்டு போய் சேர்க்க வேண்டிய, ஏன் அவதூறுகள் அதிகமா இருக்குது? அப்போ அதுக்கு நம்ம என்ன செய்யறது? நம்முடைய வேலைகளை செய்யணும். அதுக்கு ஒரு அருமையான புத்தகத்தை வெளியிட்டிருக்கிறார்கள் அன்பு சகோதரர் அக்பர் அலி அவர்கள். அதுக்கான வெளியீட்டு விழாவை கடுமையான சிரமங்களுக்கு மத்தியில் ஏற்பாடு செய்திருக்க அவ்வளவு தூரம் பயணம் பண்ணி வந்திருக்கிறாங்க. மிகச்சிறந்த ஈரோட்டினுடைய மிகச்சிறந்த அறிவாளியை அழைத்திருக்கிறார்கள். அவர்கள் கையிலே அந்த புத்தகம் வெளியிட இருக்கிறது. அதனால
இது போன்ற முக்கிய செய்திகளை காண சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, ஃபாலோ பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க.